ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ கடகராசி நேயர்களே, சனி வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். இப்போ உங்களுக்கு தான் சொல்ல போறேன், நீங்க கவனமா கேட்கணும். ஆஹா, இப்பதான் நம்மளுக்கு அஷ்டம சனி விலகிச்சு, ஒன்பதாம் இடத்துல சனி வந்தாரு, பாக்கிய சனின்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னாங்க. இப்ப சனி வக்ரமாவதுன்றாங்களே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார். எட்டாம் இடம்னா எட்டாம் இடத்துக்கு போக மாட்டார். வக்ரகதினா பாதியில நிற்பார், அவ்வளவுதான். எட்டுக்கும் ஒன்பதுக்கும் நடுவில், அவ்வளவுதான் விஷயம். Very simple. அதனால பயப்பட வேணாம், நன்மை தீமை கலந்து தான் நடக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது எதிர்பாராத தனவரவுகள் வரும். அதனால புரிஞ்சுங்க, நீங்க திடீர்னு ஒரு பணம் வரும் வந்தா எவ்வளவு சந்தோஷம் தானே உங்களுக்கு. அப்படியே நீங்க கவலைப்படணும். அது கண்டிப்பா வந்தும், உறுதியா சொல்றேன். நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். எதிர்பாராம வரும். நீங்க எதிர்பார்த்துக்க மாட்டீங்க, ஒரு இடத்துல கேட்டிருக்க மாட்டீங்க, ஆனா வந்து சேரும். இது வரும். எதிர்பாரா சந்திப்புகளும் நிகழும். பழைய பால்ய சிநேகிதர்கள் நட்பு கிடைக்கும், ஏற்கனவே விட்டு போன உறவு தொடரும், இது மாதிரி நடக்கும். இருந்தாலும் உடல்நிலை கவனம் வேணும். கண்டிப்பா உடல்நிலை கவனம் வேணும். ஒரு மாசம் செக்அப் பண்ணீங்க, உடம்புல எதனா ஒரு அறிகுறி தெரியல. இப்பெல்லாம் நிறைய யூடியூப்ல ஆஹ் இதெல்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா யூடியூப்ல எல்லாமே இப்போ உடல் ஆரோக்கியத்தை பற்றிலாம் பேசுறாங்க. அந்த எந்தெந்த நோய்க்கு வருகிறதுக்கு அறிகுறிகள்லாம் சொல்றாங்க. அந்த அறிகுறிலாம் தென்பட உடனே போய் செக் பண்ணீங்க. அப்போ பயப்பட வேணாமே, நல்லா ஆயிடுவீங்கல்ல. அதை நீங்க கேர்லெஸ்ஸாக விட்டால் தானே பிரச்சனை வரும். அப்போ பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை வரப்போகுது. அதை நீங்க எழுதி வாங்கிட்டு கொடுக்கணும், எழுதி கொடுத்துட்டு வாங்கணும், எழுதி கொடுத்துட்டு கொடுக்கணும், இப்படிதான் செய்யணும். ஜாமீன் கைது போடக்கூடாது, இதை முக்கியமாக பார்த்துக்கணும். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு. புத்திர புத்திரிகளால் நல்ல பெருமை புகழ் பாராட்டுலாம் கிடைக்கும். நீங்க நினைத்த எண்ணம் பலிதமாகும். அது முக்கியமான சொல்லியே ஆகணும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ரகதியில நினைத்த எண்ணம், நினைச்ச எண்ணம் நடக்கணும்னா எவ்வளவு விஷயம். நினைத்து நடக்கணும், கேட்டது கிடைக்கணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. அப்போ அது எவ்வளவு பெரிய சந்தோஷம். இது கண்டிப்பா நடக்கும், கவனமா கேட்டுங்க. இது கண்டிப்பா நடந்தே தீரும். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் ஏற்படும். சமூகத்தில் புதிய பொறுப்பு, அந்தஸ்து எல்லாமே வந்து சேரும். மதிப்பு மரியாதை கண்டிப்பா உயரும்.
இதெல்லாம் நல்லது சொல்லிட்டேனா? இப்ப பாருங்க, வாய் வார்த்தை அதிகமா வச்சுக்க கூடாது, அதுதான் முக்கியம். அதிகமா வாய் வார்த்தை வச்சுக்க கூடாது. நீங்க ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு, அது ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. விமர்ச விமர்சிக்க உங்களை விமர்சிக்கப்படுவாங்க. நீங்க விமர்சிக்கப்படுவீர்கள். இந்த மாதிரி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு நீங்க நல்லதுதான் சொல்லிருப்பீங்க, அது அவங்களுக்கு கெடுதலா தெரியும். அதனால அதிகமா பேசக்கூடாது, தகுந்தா போல பேசணும், ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசணும். அது உங்களுக்கு கை வந்த கலை. மௌனமா இருக்கணும், அது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்தான். அந்த மாதிரி இருந்துட்டு போயிடுங்க. இடத்தை விட்டு இடம் மாறி விடுங்கள், இது வெரி சிம்பிள். அதனால வாய் வார்த்தையால் வம்பு வழக்குகள் வந்து சேரும் என்பது உங்களுக்கு இந்த வக்கரகதி பலன்ல கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக நடக்கக்கூடிய ஒன்று. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப கவனமா இருக்கணும். அப்ப கடகராசிக்காரங்க இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது உங்களுக்கு. இப்போ வரக்கூடிய ஆடி மாசம்லாம் அம்மன் வழிபாடு தான். கண்டிப்பாக அம்மனுக்கு விரதம் இருங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தீச்ச தீ நெருப்பு மிதிங்க, தீச்சட்டி தலையில வச்சு ஏந்துங்க, வேப்பிலை சேலை கட்டுங்க, ஆஹ் அங்க பிரதர்சனம் பண்ணுங்க. இதெல்லாம் எவ்வளவு விஷயம் அம்மன் கோயில்ல நடக்கிறது தானே இது. அதெல்லாம் அதுல உங்களுக்கு எது இலகுவா இருக்கோ ஈஸியா இருக்கோ அதை பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அம்மன் அருள் கிடைச்சு இழந்து மீண்டு வந்துடுவீங்க. நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது திருநங்கைகள் கண்டிப்பா பண்ணணும். எப்பயுமே நான் ஒவ்வொரு பதிவுமே கடகராசிக்காரங்க தான் சொல்லிட்டு வருவேன். திருநங்கைகளுக்கு நீங்கள் அவங்க கேட்கலாம் கூட நீங்களே கொண்டு போய் கொடுக்கணும், அதுதான் முக்கியம். கேட்டு பெறுவது தர்மம், கேட்காம கொடுப்பது தான் தர்மம். அப்ப நீங்க கேட்காமல் கொடுக்கணும், அவங்கள கூப்பிட்டு கொடுக்கணும். நீங்க கொடுப்பீங்களா? கண்டிப்பா கொடுக்கணும், அதுதான் உண்மை. அப்படி கொடுத்தீர்களானால் உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன்ல வருமானங்கள் தங்குதடை என்று வந்து சேரும். திருநங்கைன்றது சாதாரண விஷயம், அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம், சிவன் சக்தி சேர்ந்தது, அது புரிஞ்சுங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக விதவை பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, உங்க கண்ணில் பார்த்துருப்பீங்க, காதில் கேட்டிருப்பீங்க, உடனே உதவி ஒத்தாசை பண்ணிடுங்க, அவ்வளவுதான், வெரி சிம்பிள். கண்டிப்பா உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. அப்போ சனி வக்ரகதி பலன்ல உங்களுக்கு எல்லாமே ஏற்ற இறக்கம் இருந்தாலும் நல்ல விஷயம் நடக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்ல போனா, நல்ல ஒரு உயரத்துக்கு போறீங்க உங்களுக்கு திறமை இருந்தால். கண்டிப்பா திறமை, கடகராசிக்காரன் கண்டிப்பா திறமை இருக்கும். அதுல ஒரு திறமையால நீங்கள் ஜொலிக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் பெற போறீங்கன்றது உறுதியா சொல்லப்படுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.